ஒரு அழகான கிராமத்துல பணக்காரர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் பணத்தை வச்சு எது வேணாலும் வாங்கலாங்கிற திமிரு அவருக்கு ஜாஸ்தியாவே இருந்தது. ரொம்ப பணம் வச்சிருந்தனால அவர் ரொம்ப திமிர்லயும் ஆடுவாரு. இந்தாடி, எனக்கு சாப்பாடு இன்னைக்கு பிரியாணி வேணும். பிரியாணி செய்ய புரியுதா? எப்போ பார்த்தாலும் சாம்பார், ரசம், இட்லி, தோசைன்னு சலிச்சு போய் கிடக்குது எனக்கு. நீங்க சொல்ற மாதிரிலாம் என்னால சமைக்க முடியாது. என் இஷ்டத்துக்கு தான் நான் சமைப்பேன். இது நான் வந்த வீடு, அதனால நான் சொல்றபடி தான் இங்க இருக்கணும், புரியுதா? என் மகனை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்குனது நான். நான் தான் இந்த வீட்டோட முதலாளி, சரியா? நான் சொல்றதை தான் நீ கேட்கணும். நீ ஒரு வேலைக்காரி மாதிரி தான் இந்த வீட்டுக்கு. மற்றபடி என் பையனுக்கு எல்லாமே நான் தான். நான் சொல்கிறதான் இங்கே நடக்கணும். போய் பிரியாணியை பண்ணு போ. அடேங்கப்பா, பயங்கரமான ஆளு தான். நீ சொல்றத நான் கேட்கணுமா? ஒழுங்கா நீ இந்த வீட்டை விட்டு எப்போ ஓடுவேன்னு நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ ஏன் ஓடிட்டேன்னா நல்லது, இல்லைன்னா நானே அவரோட வாயிலேருந்து சொல்ல வைப்பேன் நீ வெளியே போன்னு. இந்தாடி, வாய் ரொம்ப நீளிச்சு வாயை இழுத்து வச்சு தெச்சு புடுவேன் பார்த்துக்க. என் பையனையும் என்னையும் பிரிக்கணும்னு நினச்சா அந்த கடவுளால் கூட முடியாது. உன்னால் முடியுமா சொல்லு? நீ ஏன் ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்தவ, உனக்கு ஒரு பணக்காரன பையனை கல்யாணம் பண்ணதுமே திமிரு ஏறிக்கிச்சாக்கும். நான் கஷ்டப்பட்டு அவனை படிக்க வச்சே அவனை ஆளாக்கியிருக்கேன், அது ஞாபகத்தில் இருக்கட்டும். ஏ கிழவி, என்ன எப்படி பார்த்தாலும் ரொம்ப பேசிட்டு இருக்கா? உன் வாயை நீளிச்சு உன் வாயை எடுத்து வச்சு நான் தைச்சு போடுவேன் பார்த்துக்கா. ஆளையும் மூஞ்சியும் பாரு. ஐயோ, இவங்க சண்டையை ஆரம்பிச்சிட்டாங்களா? கடவுளே, கொஞ்சம் சண்டையை நிறுத்துறீங்களா முத? என்னதான் உங்க ரெண்டு பேத்துக்கு பிரச்சனை? நீங்க கத்துறது வெளியில வரைக்கும் கேக்குது. தயவு செஞ்சு கத்தாம என்னன்னு சொல்லுங்க. எல்லாம் உன்னோட பொண்டாட்டிய கேளுடா. எப்ப பார்த்தாலும் ரசம் சாப்பாடுன்னு செய்யறான்னு இன்னைக்கு ஒரு நாள் பிரியாணி செஞ்சு கொடுன்னு கேட்டதுக்கு என்னென்ன பேச்சு பேசுறா பாத்தியா? இந்த வீட்டில் அவ தான் முதலாளியாமா, அவ சொல்றபடிதான் அந்த வீடே நடக்கணுமாமா. அது என்னைய சீக்கிரம் வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காடா. என்னன்னு நீயே கேளு. என்னங்க, அவங்க நல்ல முறையில் சொல்லியிருந்தா நான் கேட்டிருப்பேன். அவங்க வந்து எப்படி அதிகாரமாக என்கிட்ட இதை பற்றி சொன்னாங்க தெரியுமா? எனக்கு பிரியாணி செய்டி, இல்லைன்னா உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இப்படிலாம் பேசுனா யாருக்குங்க செய்ய தோணும்? அம்மா, நீ கொஞ்சம் பொறுமையாக தான் கேட்டா என்ன? அவ தான் சின்ன பொண்ணு, அவளுக்கு எதுவுமே தெரியாது. நீயும் இப்படி பேசினா என்னம்மா பண்ண முடியும்? உனக்கு வயசாயிருச்சுல, எல்லாமே தெரியும்ல. ஆமாடா, அவ பேச்சை கேட்டு என்னைய சத்தம் போடு. வந்ததுமே என் பிள்ளைய மயக்கி கைக்குள்ள போட்டுக்கிட்டு என்னை வீட்டை விட்டு சீக்கிரம் தோத்துறேன்னு சொல்றவள நான் என்னன்னு சொல்றது? நான் போறேன் முத இங்கேருந்து. ஏம்மா, அவங்க தான் வயசானவங்க, நீ கொஞ்சம் பொறுமையா போனாதான் என்ன? அவங்க அப்படிதான் பேசுவாங்கன்னு உனக்கு தெரியாதா? கொஞ்சம் சிடுசிடுன்னு பேசுற ஆள் தானே அவங்க. அப்ப அவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க, நான் எல்லாத்துக்கும் பொறுமையா போகணுமா? இந்த வீட்டுல எனக்கு மரியாதையே இல்லை, நானும் போறேன்.
அப்பப்பப்பா, இந்த ஸ்கூல் வச்சிருக்கவங்க கூட அந்த குழந்தைங்க எல்லாம் சமாளிச்சிருவாங்க போல. ஒரு அம்மாவையும் ஒரு பொண்டாட்டியும் வச்சுட்டு நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும் கடவுளே. அவன் வழக்கமா மனசு சரியில்லைன்னா ஒரு ஆத்தங்கரை சைடு போய் உக்காந்துருப்பான். அதே மாதிரி அன்னைக்கு அந்த ஆத்தங்கரை நோக்கி போய்கிட்டு இருந்தான். அங்க ஒரு பாட்டி நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டியும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆத்தங்கரையை பார்த்து ரசிக்க ஆரம்பிச்சான் உட்காந்து. கடவுளே, எனக்கு இருக்க தொல்லை இருக்கே, வீட்டில் ரெண்டை வச்சுக்கிட்டு நிம்மதியே இருக்க மாட்டேங்குது. ரெண்டு பேரும் மாத்து கட்டில தொல்லை பண்றாங்க. சீக்கிரம் நம்ம ரெண்டு வீடு கட்டணும். நம்ம கிட்ட பணம் இல்லையா காசு இல்லையா, ரெண்டு வீடை கட்டி ஆளுக்கு ஒரு வீடை கொடுக்கணும் எப்படியாச்சும். அவன் அந்த ஆத்தங்கரை கிட்ட உட்காந்து அவனா புலம்பிக்கிட்டு இருந்தான். யார் இந்த பாட்டின்னு தெரியல, ஒருவேளை இந்த மரத்து கீழே தான் ரொம்ப நாளா தங்கி இருந்திருப்பாங்களோ, நான் தான் கவனிக்காம விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். பாவம், வீடு இல்லை எதுவுமே இல்லை போல, இவங்கெல்லாம் இங்கே தங்கியிருக்காங்க. நம்மளா பணம் இருக்கனால வீட்டில் தங்கியிருக்கோம், இவங்களுக்கெல்லாம் பணம் இல்லை, அதனால தான் இந்த மரத்து கீழே வந்து படுத்து கிடக்குறாங்க. அதுக்கு தான் நல்லா உழைச்சி சொத்தை சேர்த்து வைக்கணுங்கிறது இப்போ புரியுதா? பாட்டிமா பாட்டிமா கொஞ்சம் எந்திரிங்களே. என்னப்பா, நானே ரொம்ப அசதியில தூங்கிட்டு இருந்தேன், என்ன விஷயம்? என்ன பாட்டிமா இந்த ஆறு கிட்ட வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு மட்டும் தான் இங்கே தூங்குறீங்களா, இல்லை நீங்க இந்த மரத்து கீழே தான் ரொம்ப நாளா தங்கியிருக்கீங்களா? நான் இந்த மரத்து கீழே தான்ப்பா ரொம்ப வருஷமா தங்கியிருக்கேன். எனக்கு பிள்ளை குட்டி யாரும் இல்லை, இங்கேயே தான் தங்கியிருக்கிறேன். வயசுள்ள காலத்துல உழைச்சி காசு சேர்த்து வச்சிருந்தா நீங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்க முடியுமா? என்கிட்டலாம் எவ்வளோ காசு இருக்கு தெரியுமா? அதை வச்சு பெரிய பங்களாவே வாங்குவேன். நீங்கெல்லாம் என்ன இப்ப? உன்கிட்ட காசு இருந்தா உன்னையோட வச்சுக்கப்பா, எனக்கு யாருமே இல்லை, நானே ஒரு அனாதை. என்கிட்ட வந்து இதெல்லாம் எதுக்கு சொல்லி உன்னோட பணத்திமிரை என்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லவும் அவன் அந்த இடத்த விட்டு வேகமா கிளம்பி போயிட்டான். அடுத்த நாளும் ஆச்சு. அதே மாதிரி திருப்பியும் சண்டை தொடங்க ஆரம்பிச்சது. வாமா சிவானி, எப்படி இருக்கிற? உன்னைய பார்த்து ரொம்ப நாளாச்சு. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கு வர்ற, தினமும் ஒரு மாசத்துக்கு ஒரு தடவையாச்சும் வந்துட்டு போகலாம்ல. எங்கனே எனக்கு நேரம் கிடைக்குது? இவளை ஸ்கூலுக்கு விட்டுட்டு நான் வேலைக்கு போகவே எனக்கு நேரம் சரியா இருக்கு. இவளுக்கு காது குத்து வச்சிருக்கோனே வர வெள்ளிக்கிழமை, அதை தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். நீங்க ரெண்டு பேருமே ஜோடியா வரணும் என்ன அண்ணி? நீங்க நிச்சயம் வரணும். ஏம்மா இதெல்லாம் நீ சொல்லணுமா? நாங்க அதெல்லாம் வராம இருப்போமா? என்னோட தங்கச்சி பொண்ணு காது குத்துக்கு நான் வராம இருப்பேனா? அண்ணே பாத்துக்கோ, ஒரே பொண்ணு தான் பாத்துக்கோ. நீ செய்ய வேண்டிய சீர்லாம் இவளுக்கே செஞ்சு முடிச்சிரு. இன்னொரு குழந்தை பெத்துக்கிற ஐடியாலாம் எங்களுக்கு கிடையாது. இவ ஒருத்தி தான் பாத்துக்கோ, நிறைய சீர் வந்தாகணும் சரியா? ஏமா அவன் உங்க அண்ணே, உனக்கு செய்யாமையும் உன் குழந்தைக்கு செய்யாமையும் வேற யாருக்கு செய்ய போறான்? அவன் சம்பாதிக்கிறது மொத்தமே உங்க ரெண்டு பேத்துக்கு தான். பின்ன எதுக்கு நீ கவலைப்படுற? இதெல்லாம் நீ கேட்க வேண்டியதே இல்லை, அவனே செய்வான்.
அண்ணே செய்வார்மா, இருந்தாலும் நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அவங்களால முடிஞ்சதை செய்யட்டும். இந்தாடி, அவங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஒரு காப்பி தண்ணியாச்சும் நீ அவங்களுக்கு போட்டு கொடுத்துருக்கிறியா? அவங்க ரொம்ப களைப்பா வந்திருக்கிறாங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. போய் மொத அவங்களுக்கு காப்பியை போட்டு கொண்டு வா போ. அம்மா அம்மா எனக்கு நேரம் ஆயிடுச்சுமா. நான் உங்க வீட்டுக்கு போன மாதிரி எல்லா வீட்டுக்கும் போய் பத்திரிக்கை வைக்க வேண்டியது இருக்குது. நான் கிளம்புறேன் என்ன, இன்னொரு நாளைக்கு வந்து சாவகாசமா உட்காந்து சாப்பிட்டுட்டு போறேன் என்ன. அவங்க எல்லாரும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. அத்தை, மாமா, பாட்டி மூணு பேரையும் காதுகத்துக்கு நிச்சயம் வந்துருங்க, நான் கிளம்புறேன் என்ன. அந்த குழந்தையும் அப்படி சொல்லிட்டு கிளம்பிருச்சு. ஏண்டி, வந்தவங்கள வாங்கன்னு கூட உனக்கெல்லாம் கூப்பிட தெரியாதா? ஒரு சின்ன குழந்தை, அதுக்கு இருக்கிற மனப்பான்மை கூட உனக்கு இல்லையே. போறப்ப போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு மூணு பேர்த்திட்டையும் சொல்லிட்டு போகுது. ஆனா நீ வந்தவங்கள வாங்கன்னு கூட கூப்பிடல. நீ எல்லாம் என்ன பொண்ணும், இதை போய் எதுக்குதான் கல்யாணம் பண்ணி என் பையனுக்கு வச்சேன்னு தெரில. உங்களுக்கு என்ன தைரியம் இருந்தா அவர் சம்பாதிக்கிறது அவரோட தங்கச்சிக்கும் தங்கச்சி பிள்ளைக்குன்னு சொல்லுவீங்க. அப்ப நான் தெருவில் போறவளா? நாளைக்கு எனக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய நானும் தெருவில் போறதா சொல்லுங்க. என்னங்க, நான் கடைசி முதலுமா சொல்றேன், அவங்க வைக்கிற காது குத்துக்கு நீங்க போகவும் கூடாது, எந்த சீரும் செய்யவும் கூடாது. மீறி நீங்க ஏதாவது செஞ்சீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன், நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், பார்த்துக்கோங்க. நீ இப்பவே இந்த வீட்டில் இருக்க வேணாம், பேசாம வெளியே கிளம்பி போயிரு, அதுதான் எங்களுக்கு நல்லது. நீ போயிட்டேன்னா என் பிள்ளையும் நிம்மதியா இருப்பான், நானும் நிம்மதியா இருப்பேன். எங்க குழந்தைகளுக்கும் நாங்க செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சுக்குவோம். நீ தயவு செஞ்சு முத வெளியே கிளம்பு, பொட்டி படுக்கையெல்லாம் நானே கூட எடுத்து தரேன். யார் என்ன சொன்னாலும் நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். இது என் வீடு. சொல்றவங்க வேணா சொல்லிட்டு போட்டோம், அவங்க வேணா முத கிளம்புறதுக்கு வழியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ உள்ள போயிட்டா. நீ ஏன் பார்த்தேலடா இவ என்ன பேச்சு பேசுறான்னு? உன் தங்கச்சிக்கும் தங்கச்சி பிள்ளைக்கும் எதுவுமே செய்யக்கூடாதுன்னு சொல்றா. நீயே சொல்லு, இவ சொல்றது தப்பா இல்ல சரியான்னு. தயவு செஞ்சு என்னை கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருக்க விடுங்க. உங்களால எனக்கு நிம்மதியே கெட்டு போகுது. நான் போயிட்டு வரேன் எங்கேயாச்சும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டான். பழக்கம் போல அந்த ஆத்தங்கரைக்கு வந்தான். அந்த பாட்டி நல்லா அந்த ஆத்தங்கரையில மீனை பிடிச்சு மீன் குழம்பெல்லாம் வைக்கலான்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மீனெல்லாம் நல்லா சுவையா பொரிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அடடே, மீன் குழம்பு வாசனை மணக்குது. இந்த மீன் பொரிக்கிற வாடையும் மணக்குது. இந்த பாட்டிக்கிட்டு இருந்தா வருது போல.
இவனுக்கு என்ன ஆச்சு? தினமும் இங்க வந்து வந்து உக்காந்துக்கிறான். எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியல. மனசு நிம்மதி இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கு பார்த்தா. சரி சரி, நமக்கு என்ன, நாம மொத மீனை பொரிச்சு சாப்பிடுவோம். அவனும் அந்த இடத்துக்கு வேகமா வந்தான்.
பாட்டி, நீங்க ரொம்ப நல்லா சமைப்பீங்க போல. உங்க மீன் குழம்பு சுவை நல்லா இருக்கும் போல. அந்த வாசனை ரொம்ப மணக்குது.
ஆமாப்பா, இப்பதான் ஆத்துலேருந்து பிடிச்சி மீன் குழம்பும் சோறும் வச்சு மீனையும் பொரிச்சு வச்சிருக்கிறேன். நீ வேணா சாப்பிட்டு பார்க்கறியா? என்னோட கைப்பக்குவம் ரொம்ப அருமையா இருக்கும்பா. முன்னாடி என்னோட கணவர்லாம் இருந்தப்ப அவருக்கு நான் வைக்கிற மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும். இப்போ எங்க அவர் இல்லையே, அனாதையா நான் மட்டும் கிடக்குறேன். சரிப்பா, இந்தா இந்த மீன் குழம்பு வேணும்னா உட்காந்து சாப்பிட போட்டு தரேன்.
இல்லை பாட்டி, எனக்கு வேணாம் பாட்டி, நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் தான் ரொம்ப பசியோடு இருப்பீங்க. அது உங்களுக்கு தான் நாதி கிடையாது. இங்கேயே நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க. அது சரி, நீ எப்படி எங்கிட்ட எல்லாம் மீன் குழம்பு வாங்கி சாப்பிடுவ? நீ ஏன் பெரிய பணக்காரன், நீ ஆயிரத்தெட்டு பிரஸ்டீஜ் பாப்பேல. அப்படிலாம் இல்லை பாட்டி, வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக வருது. என் பொண்டாட்டிக்கும் என் அம்மாக்கும் இருக்கிற சண்டை ஓயவே மாட்டேங்குது. அவங்க ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் ஏதாவது சண்டை போடுறாங்க. அதனால தான் மனசை கொஞ்சம் நிம்மதிப்படுத்துறதுக்காக இந்த ஆத்தோரத்தில் வந்து உக்காந்துருந்தேன். ஆனால் என்கிட்ட நிறைய பணம் இருக்குது. அந்த பணத்தை வச்சு வெளிநாட்டு எங்கேயாச்சும் போய் நான் நிம்மதியாக இருக்க முடியும். இருந்தாலும் என் பணத்தெல்லாம் நான் சேகரித்து வச்சுக்கிட்டே இருப்பேன். பின்னாடி அப்புறம் உங்களை மாதிரி நான் கஷ்டப்படக்கூடாதுல்ல
அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான்.
என்ன பயணம். சரி சரி, நம்ம மீன் குழம்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட உக்காருவோம். ரொம்ப பசிக்குது, காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடல. அடடே, மீன் குழம்பு ரொம்ப ருசியாக இருக்குது. என் கைப்பக்குவம் யாருக்குமே வராது, அந்த அளவுக்கு ருசியாக இருக்குது. என் குழம்பு மட்டும் ஒரு தடவை சாப்பிட்டுட்டா அடுத்து விடவே முடியாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
கொஞ்ச நாள்லயே அந்த பணக்காரரோட அம்மாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் ரொம்ப சீரியஸா இருந்தாங்க.
டாக்டர், எங்கள் அம்மாவுக்கு என்னாச்சு டாக்டர்? எங்கள் அம்மா சரியாயிருவாங்களா இல்லையா? திடீர்னு அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. பெட்டில் போட்டு வச்சுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணி உடனே கூப்பிட்டேன். நீங்களும் வந்தீங்க. எதுவுமே பார்த்து இன்ன வரைக்கும் சொல்லலை. என்னாச்சு டாக்டர்? உங்கள் அம்மாவை நீ இதுக்கு மேலே மறந்துடுறதா நல்லதுப்பா. உங்கள் அம்மா இறந்து மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. உங்கள் அம்மா மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபோன் பண்ணியே கூப்பிடுறீங்க. பாவம், அவங்க மனசில் என்ன நினச்சாங்களோ, எந்த வார்த்தையும் சொல்ல முடியாமல் இறந்துட்டாங்க. இதுக்கு மேலே உங்கள் பாடு பார்த்துக்கங்க. என்ன டெத் சர்டிஃபிகேட் வேணா நான் எழுதி கொடுக்குறேன்ப்பா, சரியா?
டாக்டர், என்ன டாக்டர் சொல்றீங்க? எங்க அத்தை இறந்துட்டாங்களா? டாக்டர், நல்லா கொஞ்சம் பாருங்க டாக்டர்.
இதில் பார்க்கறதுக்கு ஒரு விஷயமும் இல்லைம்மா. உங்கள் அத்தை இறந்து மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம என்ன பண்ண முடியும்? கடவுள் கொடுத்த உயிர் கடவுளே எடுத்துக்குவாரு. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் சொல்லு? நானா உயிர் கொடுக்க முடியும்?
அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாரு. அத்தை, நீங்க உயிரோட இருந்தப்போ உங்களை நான் என்னென்ன தொல்லை பண்ணேன். இப்போ நீங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் உங்களோட மதிப்பு எனக்கு புரியுது. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் அத்தை. இப்படியே கொஞ்ச நாளும் போச்சு. அந்த பணக்காரன் திரும்பவும் அந்த ஆத்தங்கரை சைடு போயிட்டு இருந்தான்.
பாட்டி, பாட்டி, கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா? என்னப்பா, இன்னைக்கு ஏதாவது உன் குடும்பத்தில் பிரச்சனையா? ஏதாவது பிரச்சனைன்னா தானே இந்த ஆத்தங்கரை சைடு நீ வருவ, இல்லைன்னா இந்த சைடெலாம் நீ வருவியா? பாட்டி, உங்களுக்கு நல்லது பண்ணலான் தான் இந்த சைடு வந்தேன். நீங்களும் எவ்வளோ நாள் தான் அந்த மரத்தடிக்கிலேயே தங்கிட்டு இருப்பீங்க? எனக்கு ஒரு ரூம் இருக்குது, அங்கே வேணா வந்து தங்குறீங்களா? என் வீடு பக்கத்துலேயே ஒரு சின்ன ரூம் இருக்குது, அங்கே வேணா வந்து தங்கிக்கோங்க. எனக்கு வாடகை எதுவுமே வேணாம், நீங்கள் ஃப்ரீயாக தூங்கிக்கோங்க. நான் மூணு வேளை சாப்பாடையும் என் மனைவியை உங்களுக்கு கொடுத்துட சொல்லிடுறேன். வேணா அங்கேயே வந்து தங்கிக்கிறீங்களா?
அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் எங்கே இருக்கும் போதே நிம்மதியாக இருக்கிறேன். எனக்கு அதெல்லாம் வேணாம். நான் இங்கேயே மீன் பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு என்னோட காலத்தை இங்கேயே ஓட்டிட்டு போயிடுவேன். உங்களை கஷ்டப்படாமல் வச்சிருக்கணும்னு இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு தங்க வைக்கலான்னு பார்த்தா நீ என்னமோ ஓவரா பேசிக்கிட்டு இருக்கிற. இந்த காலத்துல எல்லாம் யார் அப்படி தங்க சொல்லுவா, சரியா? சரி, நம்ம நிறைய பணம் வச்சிருக்கோம், பாவம் இந்த பாட்டிக்கு ஏதாவது உதவி பண்ணலான்னா நீ என்னமோ ஓவரா பேசுற. நீ இந்த இதிலே கடை, அப்பதான் நீ எல்லாம் அடங்குவ. இந்த ஆத்தங்கரையிலே நீ வாழ்ந்துட்டு உனக்கு எந்த நிம்மதி இருக்காது, சரியா? இந்த மாதிரி ரூம் கிடச்சும் நீ எல்லாம் வாழ கொடுத்து வைக்கல. எந்த பணக்காரன் வந்து இப்படி ஏழைகளை இப்படி கூப்பிட்டுருக்குறான் சொல்லு? நான் உன்னைய கூப்பிட்டதுக்கு என்ன இந்த செருப்பாலே அடிக்கணும். தம்பி, எனக்கு கொஞ்சம் சொல்லுப்பா. உன்கிட்ட நிறையா பணம் இருக்கு பணம் இருக்குன்னு சொல்றேல, அதை வச்சு நீ எல்லாத்தையுமே வாங்கிடுவியா? ஏன் முடியாது? பணத்தை வச்சு எதுவுமே வாங்க முடியாத பொருள்னு இல்லவே இல்லை. பணம் இருந்தாலே நம்ம நிம்மதி தானா வரும். அப்படியா? ரொம்ப ரொம்ப நல்லது. அப்பனா அந்த பணத்தை வச்சு உன்னோட அம்மாவோட உயிரை எனக்கு வாங்கி காட்டு பார்ப்போம். இல்லைன்னா உன்னோட மன நிம்மதியை வாங்கி காட்டு பார்ப்போம்.
அப்படி சொல்லவும் அவனுக்கு மூஞ்சி சுருங்கி போச்சு. உட்காந்து அந்த பாட்டி சொல்றத கேட்டான்.
நீ எவ்வளவுதான் பணம் வச்சிருந்தாலும் உன்னோட அம்மாவோட உயிரையோ உன் மன நிம்மதியோ உன் சந்தோஷத்தையோ எதுவுமே பணத்தால வாங்க முடியாதுப்பா. இப்படி நீ பார்க்குறவங்கள்ட்டெல்லாம் உன் பணத்திமிரை காமிச்சேன்னா பிற்காலத்துல உனக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை. நான் இந்த மாதிரி இருக்கேன் இருக்கேன்னு சொல்றியே, நானும் உன்ன மாதிரி முன்னாடி பணத்திமிரில் ஆடினவ தான். எந்த சொந்த பந்தமும் வேணான்னு ஒதுக்குனவ. என்ன பாட்டி சொல்றீங்க? நீங்க பணக்காரவங்கள தான் இருந்தீங்களா? இப்போ ஏன் பாட்டி இந்த நிலைமைக்கு வந்தீங்க? என்ன பண்றதுப்பா, பணத்திமிரில் ஆடினா கடைசியில் எல்லாரும் இதே இடத்துக்கு வந்து தான் உட்காரணும். என் புருஷன் இருக்கிற வரைக்கும் எனக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைச்சது. அவர் இறந்ததுமே அவங்க சொத்தை எல்லாத்தையுமே அவங்களோட அக்கா பிள்ளைங்க தங்கச்சி பிள்ளைங்க எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு எந்த சொத்துமே கொடுக்க கிடையாது. என்ன பாட்டி இப்படிலாம் சொல்றீங்க? அவங்க கிட்ட போய் நீங்க சொத்தை கேட்டு வாங்கியிருந்திருக்க வேண்டியதானே? என்னப்பா பண்றது, கடவுளுக்கு தெரியும்ல யார்கிட்ட பணம் இருந்தா நல்லபடியா இருக்கும்னு. என்கிட்ட பணம் இருந்தா கண்டிப்பா நல்ல முறையில இருந்திருக்காது. நான் சரியான திமிரு பிடிச்சவளா இருந்திருப்பேன் பணம் இருந்திருந்தா. அப்படி பண திமிரில் ஆடினால தான் கடவுள் என்னை இந்த நிலைமையில கொண்டு வந்து உட்கார வச்சாரு. எனக்கு இப்போ தோணுதுப்பா, என் கூட சொந்த பந்தங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு. பணத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. நாலு சொந்த பந்தங்க இருந்தால் தான் நம்மளால் நிம்மதியாகவும் வாழ முடியும், சந்தோஷமாகவும் வாழ முடியும். நீ எப்பவும் யார்கிட்டயும் பணத்திமிரில் ஆடாத, சரியா?